பீஸ் இல்லாத மட்டன் பிரியாணியால் பீஸ் பீசாய் போன திமுக. சேலம் திமுக மாநாட்டில் தொண்டர்களுக்கு வழங்கப்பட்ட மட்டன் பிரியாணியில் பீஸ் இல்லாததால் அதிர்ச்சி. சேலத்தில் நடைபெற்ற திமுக இளைஞரணி இரண்டாவது மாநாடு இன்று சேலம் பெத்தநாயக்கன்பாளையம் பகுதியில் காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளும் திமுக தொண்டர்கள் மற்றும் பொது மக்களுக்கு பிரியாணி மற்றும் சைவ உணவுகள் வழங்குவதற்காக நேற்று மாலை முதலே சமையலுக்கு ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இப்பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் இன்று மதியம் பதினொன்று முப்பது மணி அளவில் திமுக தொண்டர்களுக்கு பிரியாணி வழங்கும் பணி தொடங்கியது. அப்போது பொதுமக்கள் பிரியாணி என்றவுடன் போட்டி போட்டுக்கொண்டு நீ நான் என்று இரண்டு மூன்று பிரியாணி பார்சல்களை ஒவ்வொருவரும் வாங்கிச் சென்றனர். வாங்கிச் சென்ற பிரியாணியில் மட்டன் பீஸ் இருக்குமென்று ஆர்வத்துடன் திறந்து பார்த்தனர். ஆனால் வெறும் குஸ்கா மட்டுமே இருந்ததால் வாங்கிச் சென்றவர்கள் அதை உட்கொள்ளாமல் மாநாடு நடைபெற்ற இடத்திற்கு அருகிலுள்ள உணவு உண்ணும் திடல் முழுவதும் அதை இறைத்துச் சென்றனர். குறிப்பாக mutton biryani, chicken sixty five, தயிர் சாதம், பிரெட் அல்வா, கத்தரிக்காய் தொக்கு ஆகியவை அனைத்தும் இருக்குமென்று ஆசையுடன் வாங்கிச் சென்ற பார்சலில் மட்டன் பீஸ் இல்லாததால் ஆத்திரமடைந்த திமுக தொண்டர்கள் வாங்கிச் சென்ற உணவை தூக்கி எறிந்து சென்றுள்ளனர். ஓ, இதுதான் திராவிட மாடல் பிரியாணியா என பொதுமக்கள் கேலி செய்து வருகின்றனர்.